ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Banu vlog channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் என்ன வீடியோஸ் பார்க்க போகிறோன்னா, ரொம்பவுமே ட்ரெண்டிங்கான மீஷோ ப்ராடக்ட்டு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ மீஷோவில் எல்லாருமே இந்த விளக்கு வாங்கி வீடியோஸ் போட்டிருக்காங்க, ரொம்பவுமே நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நானுமே இந்த மீஷோவில் ரெண்டு ப்ராடக்ட் ஆர்டர் போட்டிருந்தேன். ஒன்று வந்து ஒயிட் கலர், இன்னொன்று வந்துட்டு பிளாக் கலர். ஸோ ஒயிட் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப சேஃபாக நல்லா செக்யூராக வந்துருந்துச்சு, நம்மளுக்கு உடையாமல் வந்துருந்துச்சு. ஆனால் குட்டியாக தாங்க இருந்துச்சு. பிளாக் வந்துட்டு நான் ரொம்ப பெருசாக தான் போட்டிருந்தேன், இருந்தாலுமே எனக்கு பிளாக் வரல, இந்த ப்ளூ கலர் தான் வந்துருந்துச்சு. சரின்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாமேன்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா அதுவுமே உடஞ்சி இருந்துச்சுங்க. கஷ்டமாக ஆயிடுச்சு. ஆனாலுமே அந்த ஒயிட்டை கம்பேர் பண்ணும்போது இந்த ப்ளூ கலர் வந்திருந்தது நம்மளுக்கு ரொம்ப பெருசாக தான் வந்துருந்துச்சு. சரி, இது எப்பட்றா உடஞ்சிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் அப்படி இப்படின்னு திருப்பி இதை சேஃபாக ஒட்டி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏதோ ஒரு வழியாக அப்படி இப்படி திருப்பி பார்த்துட்டு நானும் ஒரு வழியாக ஒட்டி எடுத்துட்டேன். இதோடைய மாடலுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இருந்தாலும் இது உடஞ்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன செஞ்சுட்டேன், ரிட்டன் போட்டுட்டேன். ரிட்டன் போட்டு இன்னொன்று பிளாக் வந்துட்டு நான் ஆர்டர் போட்டிருந்தேன். அதே மாதிரியே க்யூட்டாக வந்துருந்துச்சு. ஆனால் சின்னதாக தான் இருந்துச்சு. அந்த ப்ளூவை கம்பேர் பண்ணும்போது இந்த பிளாக் வந்துட்டு அதை விட கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சு. ஸோ இருந்தாலுமே ரொம்ப க்யூட்டாக இருக்குது, அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் வச்சுக்கிட்டேன். சரின்னு இப்போது இந்த இதில் கேண்டில் ஏற்றி வச்சுட்டு அதில் கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துட்டு அதில் கொடுத்துருந்த லிக்விடை ரெட் கலரை தான் நான் அதில் சேர்த்துருந்தேன். அந்த கேண்டில் நம்ம ஏற்றுனதுக்கு பிறகு அந்த தண்ணி ரொம்ப ஹீட் ஆகி அந்த லிக்விடு உருகி நம்ம ரூம்பு ஃபுல்லாகவுமே ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலுமே எனக்கு வந்துட்டு அந்த ஸ்மெல் என்னமோ ஓவர் ஹீட் ஆகி எனக்கு தலைவலிக்கிற மாதிரி ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு அந்த ஸ்மெல் வந்துட்டு அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. உங்கள் யாருக்கும் அந்த ஸ்மெல்லு பிடிச்சிருக்குதா இல்லை பிடிக்கலையா அப்படிங்கிறது எனக்கு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு அந்த லிக்விடோட ஸ்மெல்லு பிடிக்காததுனால நான் அதை என்ன செஞ்சுட்டு அந்த தண்ணியெலாம் ரிமூவ் பண்ணிவிட்டு திரும்பவும் இதில் நான் தொடச்சி எடுத்துகிட்டு கேண்டில் ஏற்றி வச்சுக்கிட்டேன். கேண்டில் ஏற்றி வச்சுட்டு இதில் சூடம் இருக்குல்ல, அதை நல்லா பவுட்ரு பண்ணி இதில் நான் சேர்த்துக்கிட்டேன். ஸோ பவுட்ரு பண்ணி சேர்த்ததுக்கு பிறகு இதில் கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். தண்ணி சேர்த்ததுக்கு பிறகு இப்போ என்ன நடக்கும்னா, நம்மளுக்கு அந்த நெருப்பு எரிய எரிய அந்த தண்ணி ஹீட் ஆகி அந்த சூடத்துடைய ஸ்மெல் வந்துட்டு நம்ம ரூம்பு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்கும். நம்ம ரூம்பே நல்லா மணக்க ஆரம்பிச்சிரும். நாம் கேண்டில் ஏற்றி வச்சு தான் இதில் சூடம் சேர்த்துக்கணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. நீங்கள் கேண்டில் ஏற்றாமலேயே தண்ணி மட்டும் சேர்த்து சூடத்தை அதில் சேர்த்தாலே நல்ல ஸ்மெல்லாக தான் இருக்கும், கொசு தொல்லையும் இருக்காது.
ஸோ கொசு தொல்லை இருக்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ மழைக்காலம் இல்லையா, நம்ம எல்லார் வீட்லேயும் கொசு தொல்லை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ கொசு தொல்லை ஜாஸ்தியாக இருக்கிறதுனால நம்ம இந்த மாதிரி ஆல் அவுட் லிக்யூடு வாங்கி தான் எல்லார் வீட்லேயும் யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த லிக்யூட் தீர்ந்ததுக்கு பிறகு நம்ம அந்த பாட்டிலை தூக்கி போட்டுருவோம். அதை தூக்கி போடாமல் இந்த மாதிரி ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் வந்துட்டு ஒரு பாக்கெட் வேப்பெண்ணெய் வாங்கி வச்சுருக்கேன், ஒரு பாக்கெட்டுக்கு சூடம் வாங்கி வச்சுருக்கேன். ஸோ வேப்பெண்ணையை இதை கட் பண்ணி நம்ம அந்த பாட்டிலில் ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். சூடத்தையும் ஒரு கல் வச்சு நல்லா தட்டி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி நீங்கள் எடுத்ததுக்கு பிறகு அந்த பவுட்ரையும் ஆயிலையும் ஒன்றா சேர்த்து நல்லா அப்படி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நல்லா அதை டைட்டாக மூடிக்கோங்க. மூடிட்டு நம்ம இப்போ இதை கரண்ட்டில் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஆல் அவுட் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஆயில் சேர்த்து நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளுடைய உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம ஒரு நைட் ஃபுல்லாகவுமே இதை போட்டுக்கிட்டு படுத்தாலும் கூட நம்மளுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராமல் இது பார்த்துக்கும். நம்ம ஆல் அவுட் யூஸ் பண்ணும்போது அதோடைய ஸ்மெல் வந்துட்டு நம்மளுக்கு சுவிட்சை போட்டதுமே ஒரு அரை மணி நேரத்துலேயே நல்லா ரூம்பு ஃபுல்லாக மணக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நாம் வந்துட்டு இதில் ஆயில் சேர்த்துக்கிறதுனால அந்த அரை மணி நேரத்துக்கு அப்புறம் ஒரு மணி நேரமாவது ஆகும் அதோடைய ஸ்மெல் நம்மளுக்கு வெளியில் வர்றதுக்கு. ஸோ அதனால் ஸ்மெல் எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு பழையபடி லிக்விட் யூஸ் பண்ணாமல் இது மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அவ்வளோதான். என்னுடைய இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் இந்த மாதிரி நேரத்தில் கொசு தொல்லை இல்லாமல் நல்லா நிம்மதியாக தூங்குவாங்க. ஸோ என்னோடய இந்த சின்ன ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. அஸ்ஸலாமு அலைக்கும். வேறு ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோஸில் சந்திக்கலாம்.